Welcome to T R P G K study. பொது அறிவு கேள்வி பதில் தொகுப்பில் உங்களுக்கான முதல் கேள்வி. வாக்களிக்காததற்கு அபராதம் விதிக்கப்படும் நாடு எது? A India, B China, C Nepalam, D Australia. சரியான விடை டி ஆஸ்திரேலியா. இரண்டாவது கேள்வி. இரவில் மூவர்ண கொடியை ஏற்ற எப்போது அனுமதி வழங்கப்பட்டது? ஏ இரண்டாயிரத்தி ஐந்தில், பி இரண்டாயிரத்தி ஒன்பதில், சி இரண்டாயிரத்தி பத்தில், டி இரண்டாயிரத்தி பதினொன்னில். சரியான விடை பி இரண்டாயிரத்தி ஒன்பதில். மூன்றாவது கேள்வி. சானியா மிர்சா எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? A badminton, B hockey, C tennis, D golf. சரியான விடை சி டென்னிஸ். நான்காவது கேள்வி. இந்தியாவின் மிகச் சிறிய நதி எது? A Ganga, B Yamuna, C Arvari, D Kaveri. சரியான விடை சி அர்வாரி. ஐந்தாவது கேள்வி. இந்தியாவின் பணக்கார மாநிலம் எது? A Goa, B Bengaluru, C Uttar Pradesh, D Maharashtra. சரியான விடை டி மகாராஷ்டிரா. ஆறாவது கேள்வி. செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை வழங்கியவர் யார்? A Bhagat Singh, B Mahatma Gandhi, C Chandrasekhar Azad, D Narendra Modi. சரியான விடை பி மகாத்மா காந்தி. ஏழாவது கேள்வி. மனித உடலில் உள்ள மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை எவ்வளவு? ஏ இருநூத்தி இரண்டு, பி இருநூத்தி மூன்று, சி இருநூத்தி ஐந்து, டி இருநூத்தி ஆறு. சரியான விடை டி இருநூத்தி ஆறு. எட்டாவது கேள்வி. ஒரு கொசு எவ்வளவு காலம் வாழும்? ஏ பன்னெண்டு நாட்கள், பி பதினெட்டு நாட்கள், சி இருபத்தி ஒரு நாட்கள், டி இருபத்தெட்டு நாட்கள்.
சரியான விடை ஏ பன்னெண்டு நாட்கள். ஒன்பதாவது கேள்வி, நாம் ஏற முடியாத மரம் எது? ஏ வாழை மரம், பி மாமரம், சி வேப்பமரம், டி இவற்றில் எதுவும் இல்லை. சரியான விடை ஏ வாழை மரம். பத்தாவது கேள்வி, நாய்க்கு எந்த நிறம் கோபத்தை ஏற்படுத்துகிறது? ஏ சிவப்பு, பி நீலம், சி பச்சை, டி கருப்பு. சரியான விடை டி கருப்பு. உங்களுக்கான கேள்வி, சந்திரனில் இருந்து பூமிக்கு திரும்பிய முதல் விலங்கு எது? ஏ நாய், பி பூனை, சி ஆமை, டி பல்லி. இதற்கான விடையை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.